கிருஷ்ணகிரி அருகே மருதேரி ஊராட்சியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் கிழக்கு மண்டல் மருதேரி ஊராட்சியில் உள்ள பேரள்ளி சிவசுத்தமலை அடிவாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக முன்னாள் மாநில தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான கே அண்ணாமலையின் பிறந்தநாள் விழா மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கே கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. பாஜக கோபாலகிருஷ்ணன், கார்த்திகேயன், சபரி, ராஜன், கோவிந்தராஜ், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கலையரசி, வினோதினி, ஜான்சி ராணி, சித்ரா, ஜெயந்தி, சாலா, அருணா, சுனிதா, சாலா உள்பட அனைத்து மகளிர் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதைத் தொடர்ந்து அங்குள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.